பிரச்சனை பண்ணுவாங்க. ஸோ கவனமாக இருக்கணும். யார்கிட்ட என்ன பேசுகிறோம், எப்படி பேசுகிறோம், எப்படி என்ன அப்படிங்கிறது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. விவாகரத்து வழக்கு, சொத்து வழக்குலலாம் வந்து பார்த்திங்கன்னா சமரசம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு பெண்ணால் சொத்து பிரச்சனைகள் நிறையா வரும். ஒரு பெண் ஒரு கணவன் மனைவியோட ரிலேஷன்ஷிப்பில் பூந்து கெடுத்து பிரச்சனை பண்ணி ஒரு ப்ராப்ளம் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு உண்டு. ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். வீடு அபிவிருத்தி பண்ணுறதுக்கு கடன் வாங்கி சில பேர் வீடு கட்டுறதுக்கான அம்சங்கள் சில பேருக்கு உண்டு. மகிழ்ச்சி தரும் நிகழ்வுகள் குடும்பத்தில் நடக்கும். பித்ரு தோஷம் உண்டு. என்ன தோஷம்? பித்ரு தோஷம் உண்டு. அப்பா வழி பித்ரு தோஷம் உண்டு. கவனமாக இருங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அமாவாசையில் வாழைக்காய், அகத்திக்கீரை, பயத்தம்பருப்பு, பச்சரிசி, வெல்லம், எள்ளு இதெல்லாம் தானம் கொடுங்க. சொன்ன மாதிரி செய்யுங்க, தானம் கொடுங்க, அமோகமாக இருப்பீங்க.